வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு வாழ்க குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்களும். மீண்டும் மீண்டும் எங்களுடைய டிவைன் ஜோதிடருக்கு ஆதரவு கொடுத்தது ரொம்ப நன்றி. உங்களால் பேராதரவு பெற்று மீண்டும் உங்களுக்கு உள்ள ஏழை எளிய மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல கோயில்கள் நல்வழிப்படுத்தணும் தான் இதனுடைய டிவைன் ஜோதிடமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும், உலக மக்கள் அனைவரும் இன்புற்றிருக்கணும்னு சொல்லி அடுத்ததா ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வருடம் சனி பயிற்சி, அதாவது இந்த வருஷம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஆகுது. இது வந்து திருநள்ளாறு, குச்சனூர் இந்த மாதிரி முக்கியமான ஸ்தலங்களில் எல்லா இடத்துலையும் சனி பயிற்சி விழா கோவில்களில் கொண்டாடப்படுகிறது. திருக்கணிதப்படி போன வருஷம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சி ஆகிவிட்டது இந்த கோவில்கள் வந்து. இது வந்து நம்ம பெருசாக பேசிக்க வேண்டாம். இது என்ன சார் முன்னாடியே ஆயிடுச்சு, இப்போ ஆயிடுச்சு, இப்போ ஆகுதுன்னு பேச வேண்டாம். கோவில்களில் வாக்கிய பஞ்சாங்கப்படி அதை கொண்டாடுறாங்க. அதுபடி உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். வாக்கிய பஞ்சாங்கப்படி இப்போ வர வருகின்ற மார்ச் மாதம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுலேருந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரிஷபராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்க போது, என்ன நடக்கும், எல்லா ஜோதிடர்களும் சொல்லிட்டாங்க, நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ரிஷபராசி ஜோதிடர்கள் வந்து எல்லாரும் இப்படி இருப்பாங்க, ரிஷபராசி நேயர்கள் வந்து எல்லாரும் மா மா மேஷம், கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம் எல்லாரும் ரிஷபராசி இந்த வருஷம் ஆஹா ஓஹோ எல்லாரும் சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்கிறது வந்து இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து நல்ல நேரம் தான், நல்ல டைமிங் தான், இல்லைன்னா நான் சொல்லலை. ரிஷபராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இந்த இருபத்தொம்போது இந்த மூணு வருஷத்தும் உங்களுக்கு நல்ல விதமான வாழ்க்கை பயணத்தையும் வெற்றியையும் கொடுக்க தான் போகுது. இதில் என்ன ஒரே ஒரு விஷயம், இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க நிறைய பணம், பொருள், சொத்துக்கள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகன வசதிகள், திருமணமாக உங்களுக்கு திருமணம், இந்த விஷயம் நடக்குமான்னு எதிர்பார்த்த ரிஷபராசினர் கண்டிப்பாக நடக்கிறது. இந்த விஷயம் பன்னெண்டு பத்து வருஷமா இருபது வருஷமா போராடி இருக்காங்க, திடீர்னு இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் யூஸ் பண்ணி ரெக்கவர் அடைஞ்சிங்க. ரிஷபராசிக்காரவங்களுக்கு மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னா, எது வந்து கிடப்புல இருக்கோ, டைம் நல்லா இருக்கிறப்ப நல்லா இருக்கிறப்ப ஜாலியாக இருந்துட்டு போயிடாதீங்க. அதான் நான் உங்களுக்கு சொல்கிற அட்வைஸ். பணம் வருது, பொருள் வருது, நல்லா வருதுன்னு நீங்கள் பாட்டு அப்படி விட்டுறாங்க. எது உங்களுக்கு பல வருஷமா பிரச்சனை இல்லை சார், ஒரு இடம் வாங்க முடியல, ரிஜிஸ்டர் பண்ண முடியல, ஒரு இடம் பிரச்சனை இருக்குது, இந்த வண்டி வாங்க முடியல, இந்த இடத்த நாங்கள் போய் வாங்கணும், இந்த இந்த இடத்துக்கு டூர் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இந்த இந்த கோயிலை போய் தரிசிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், அந்த மாதிரிலாம் உள்ளவங்க ரிஷபராசிக்காரவங்க. ரிஷபராசிக்காரவங்க இயற்கையிலேயே கடுமையான உழைப்பாளி. ரிஷபராசிக்காரவங்களுக்கு உழைப்பை பற்றி சொல்ல கொடுக்க ஒரு வேலைன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வேலையை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்களோட இயற்கை அது. அதனால ரிஷபராசிக்காரவங்களும் கடுமையான உழைப்பாளி. ரிஷபத்துக்கு வாகனமே காளை தாங்கிறேன்.
அது இல்லாமல் ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீச நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது, இவங்க மேலே கண் திருஷ்டி பட்டி பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ உள்ள காலங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள். ரெண்டாவது, இவங்க கண்ணை மறைக்கும். இந்த ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரக்காரவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் வண்டி வாகனத்தில் போகிறது. ரிஷபராசி தான் உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது தான், ஆனால் நீங்கள் வண்டி வாகனத்தில் போகிறது கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் நீங்கள் நம்பி நல்லா இருக்கமே, டைமிங் நல்லா இருக்குன்னு எந்த வேலையும் செஞ்சிடறாங்க. கலைத்துறையில் உள்ளவங்க ரொம்ப முக்கியம். சினிமா, ஆடல், பாடல், கட்டுரை, இந்த சீரியல் ஆக்டர்ஸ், நிறையா பேர் சீரியல் ஆக்டர்ஸ், நடிகர்ஸ், கலைத்துறை டைரக்டர்ஸ், இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இதில் ரொம்ப பேர் கார்த்திகை நட்சத்திரத்தில் ரோகிணியில் இருப்பாங்க. ரிஷபராசியில் கலைத்துறையில் உள்ளவங்க ரோகிணி, கார்த்திகை, மிருகசீஷம் இருப்பாங்க. பட் ரோகிணி அதிகமாக இருப்பாங்க, கார்த்திகை நட்சத்திரமும் இருப்பாங்க கலைத்துறையில் உள்ளவங்க. இவங்கெல்லாம் ஜாமீன் கையெழுத்து, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஒரு ஒர்க்கை விட்டுட்டு அடுத்த ஒர்க்குக்கு போகிறது, வேலையெல்லாம் பாருங்க. உங்களுக்கு சொன்ன கமிட்மெண்ட்டை கரெக்டாக செய்யுங்க, இல்லாட்டி உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆமாம் சார், என்ன சார் டைம் நல்லா இருக்கு, நீங்கள் இப்போ பேமெண்ட் கொடு. ஆமாம் சார், உங்களுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்கள் ரிஷபராசிக்கு இப்போ ரெண்டுலேருந்து குரு மூணுக்கு போகுது, ராகு வந்து ரிஷபராசிக்கு நாலுக்கு, ராகு கேது வந்து உங்களுக்கு மூணுக்கு வருது, குரு கேது ஒன்று ஒன்று சேருது. ரிஷபத்துக்கு மூன்றாம் இடத்துல குருவும் கேதுவும் ஒன்று சேருது. மூன்றாம் இடங்கிறது கம்யூனிகேஷன், மூன்றாம் இடங்கிறது தொலைத்தொடர்பு, மூன்றாம் இடங்கிறது வெளிநாட்டிலேருந்து வர்ற கால்ஸுகள், மூன்றாம் இடங்கிறது உங்கள் அண்ணன் தம்பி, உங்களுடைய அண்ணன் தம்பியோட பாக பிரிவினை, சொத்து சொத்து சம்பந்தமானது. இதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கணும். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள், தீர்க்க முடியாத சில கோவில் பிரச்சனைகள்லாம் நீங்கள் தீர்த்துக்கணும். தீர்க்க முடியாத உங்கள் மேலே கேஸ் இருக்கா, அந்த வருஷம் அதை ரிவைட் பண்ணிங்க, ஒன்று வாபஸ் வாங்க, எல்லாம் ரிவைண்ட் பண்ணுங்க, எல்லாம் கிளியர் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மேலே உங்கள் மேலே கேஸ் எதுவும் வச்சுக்காதீங்க. இப்போ இருக்கிற டைமிங்கில் அந்த மாதிரிலாம் கிளியர் பண்ணிங்க. நீங்கள் லாயராக இருக்கலாம், நீங்கள் மினிஸ்டராக இருக்கலாம், உங்கள் ஊரில் பெரிய ஆளாக இருக்கலாம். ரிஷபராசிக்காரவங்க நல்லாவும் இப்போ உள்ள டைமிங்க்கு இதை நீங்கள் செஞ்சீங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த கோவிலில் வேணாலும் போய் பெருமாள் தாமரை பூ வாங்கி கொடுத்து பெருமாள் வழிபாடு பண்ணணும். இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பண்ண பிறந்தவங்க பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க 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 வந்து இருக்கிற நட்சத்திரத்துல ரோஹிணி நட்சத்திரம் தான் அழகான நட்சத்திரம், பெண்களை கவரக்கூடிய நட்சத்திரம். இது திரைத்துறையில நிறையா வருவாங்க. இவங்களுக்கு தான் அதிக கணவன் மனைவி டைவர்ஸ் வர்றது இவங்களுக்கு தான். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரங்கிறவங்க தான் கணவன் மனைவி அதிகம் டைவர்ஸ். நல்லா விரும்புவாங்க, நல்லா அழகா இருக்கும். அவர் கொஞ்சம் சுயநலவாதியா இருப்பார். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரக்காரர் பெருந்தன்மையோட இருப்பார். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரக்காரர் கொஞ்சம் சுயநலத்தோட இருப்பார். எல்லாத்துலையும் கணக்கு பார்ப்பார், இது அப்படியா அது இப்படியான்னு. ரோஹிணி எல்லாத்துலேயும் நோண்டுவார், எல்லாத்துலையும் கணக்கு கேட்டுக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனால் இது எல்லாத்தையும் பார்த்தா இப்போ உள்ள டைமிங் சென்ஸ் ரிஷபராசி சனி நல்லா இருக்கு, இந்த வருஷம் ராகு உங்களுக்கு நல்லா இருக்கு, கேது நல்லா இருக்கு. வருகின்ற வருஷங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது வருஷங்கள் நல்ல வருடங்கள் உங்களுக்கு. இந்த வருடங்களை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி அடையணும். ஆனால் மறக்காம பெருமாள் கோவிலுக்கு எந்த ஊர்ல இருக்கீங்களோ, நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ ஒரு பெருமாள் கோவிலுக்கு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும் ரிஷபராசிக்காரவங்க. அது கார்த்திகை நட்சத்திரமோ மிருகசீர்ஷ நட்சத்திரமோ இல்லை ரோகிணி நட்சத்திரமோ நீங்க பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு வரணும்.
பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு வரணும். ரெண்டாவது வந்து இந்த ஆலய வழிபாடு, அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஆலய வழிபாடு, அடுத்தது வந்து ரிஷபராசி மிருகசீச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம். இந்த மிருகசீச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கல்யாணம் ஆனவங்களும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, பதிமூணு வயசுக்கு கீழே உள்ளவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பதிமூணு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளை நீங்க ரிஷபராசி மிருகசீச நட்சத்திரமா பதிமூணு வயசுக்கு கீழே இருக்கீங்களா, படிப்பு படிப்புங்களா, அதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மாதிரி ஐம்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்கீங்களா, நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரிஷபராசி மிருகசீச நட்சத்திரக்காரவங்க. என்ன சார் ரிஷபராசிக்கு டைம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன சார் இவ்வளோ செய்தியெல்லாம் சொல்றீங்க? ஆமாம், நாங்கள் சனி பயிற்சினா சனி பயிற்சி கிரகத்தை மட்டும் சொல்லலை. இந்த வருடம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, இருபத்தேழு இருபத்தெட்டு இதெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு, அடுத்த குரு பயிற்சி என்ன ஆக போகுது, அடுத்தது ராகுகேது பயிற்சி என்ன ஆக போகுதுன்னு வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம். ரிஷபராசிக்கு டைம் நல்லா இருக்குன்னா அந்த ஒரு கான்செப்ட் வச்சு நான் உங்களுக்கு பதில் பலன் சொல்லலை உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ரிஷபராசிக்கு அசைக்க முடியாத வெற்றி உறுதி, ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன், அதெல்லாம் உண்மை. அதெல்லாம் சொல்லல. கார்த்திகை நட்சத்திரங்கிறவங்களுக்கு ஒரு பலன், ரோகிணிக்கு ஒரு பலன், மிருகசீரத்துக்கு ஒரு பலன். ஸோ அதனால ரிஷபராசி மிருகசீச நட்சத்திரக்காரவங்க கண்டிப்பாக நீங்கள் போய் செய்ய வேண்டிய கோயில் வந்து செய்யணும். இந்த ஒரு கண்டிப்பாக அவங்க போக வேண்டிய ஆலயம் வந்து ரிஷபராசிக்காரவங்க கண்டிப்பாக போக, ரிஷபராசி மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஐம்பத்தாறு வயசுல உள்ளவங்க உடல் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். அது மாதிரி பதிமூணு வயசு கீழே உள்ளவங்களும் குழந்தைய சின்ன கீழே விழுகிறது, ஏதாவது எடுத்து போட்டுறது, பதிமூணு வயசு கீழே திடீர்னு வண்டியிலேருந்து விழுகிறது, கை அடிபடுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேருக்கு டிப்ரெஷன் மைண்டு, தலையில் அடிபடுறது, இதெல்லாம் இருக்குது. சில பேருக்கு திடீர்னு போய் எங்கேயாவது எலக்ட்ரிக்கல் ஷாக்கு, கரண்ட் ஷாக், இந்த மாதிரிலாம், அதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த ரிஷபராசியில் பிறந்த இந்த இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் டைமிங் நல்லா இருக்குது. நீங்கள் வாழ்க்கை வளம் பெற்று இடம் மாற்றம், ஊர் மாற்றம், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, பெருசாக கார் வாங்குறது எல்லாம் இந்த வருஷம் கை கொடுக்கும். நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கணும். அது மாதிரி வயிற்றுல ஒரு பிரச்சனை இருக்கும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு அடி வயிறு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சில ஆப்ரேஷன் நடந்தால் அதுவும் ரெக்கவர் பண்ணி நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும். நீங்கள் ரிஷபராசிக்காரவங்க மொத்தமாக டோட்டலாக இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் போக வேண்டிய கோயில் குச்சனூர் சனி பகவான், தேனி மாவட்டம், அது பக்கத்தில் குச்சனூர் சனி அந்த கோயில் இருக்கு. இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா சிறப்பான வெற்றியை அடையும், சிறப்பான வெற்றியை அடைய முடியும். குச்சனூர் சனிங்கிறது ரிஷபராசிக்காரவங்களுக்கு முக்கியமான கோவில். யார் ஒருத்தவங்க ரிஷபராசியில பிறந்திருக்காங்களோ, மிருகசீர்ஷமோ கார்த்திகையோ அல்லது ரோகிணியோ, யார் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்களோ குச்சனூர் போய் சனி பகவானை வணங்கிட்டு வரணும். அருமையான கோயில். அந்த தேனி மலைச்சாரல்ல இந்த கோயில் இருக்கு, தேனி மாவட்டத்துல. இந்த கோயிலில் போய் ஒரு முறை சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பான கோயில். ஸோ அனைவரும் ரிஷபராசி நேயர்கள் அனைவரும் சென்று இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தொம்போது வரைக்கும் சனிப்பயிற்சி நல்வழியை கொடுத்துட இந்த வருடங்கள் நீங்கள் வெற்றியை வெற்றி வெற்றி பெற குச்சனூர் சனி பகவானையும் வணங்கி அருகில் உள்ள பெருமாள் ஸ்தலங்கள், நீங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கீங்களோ பெருமாள் ஸ்தலங்களுக்கு சென்று தாயாரை வணங்கி தாமரை பூ வாங்கி கொண்டு கொடுத்து வார வாரம் சனிக்கிழமை வச்சுக்கலாம், வார வாரம் திங்கக்கிழமை வச்சுக்கலாம், வா எப்போ முடியுதோ நீங்கள் போய் ஒரு மாதத்தில் ரெண்டு நாளாக போய் பெருமாளை பார்த்து வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பணம், பொருள், வசதி எல்லாத்தையும் கொடுக்கும்.
ஸோ மேலே உள்ள ரிஷபராசி நேயர்களுக்கும் உலகெங்கும் வாழும் ரிஷபராசி நேயர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த வருட சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பயிற்சி எல்லா வளமும் பெற்று வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி சார், வாழ்த்துக்கள்.